சரியான மண்டேடி படம். பார்க்க உட்காந்து பார்க்க முடியல, என்ன கதைனே தெரியல. அது பாட்டுக்கு ஒரே வெட்டு வெட்டு, ஆயிரம் பேரை வெட்டுறாங்க. ஏதான் வேற ஒன்றும் இல்லை.
பரவாயில்லண்ணா, எப்பயும் போல தான் kgf மாதிரியே தான் இருக்குது படம்.
பிரபாஸ் நல்லா இருக்கு.
எனக்கு பிடிச்சிருக்கு. பார்ட் டூ எடுக்கிறாங்க, அதுலயாவது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கான்னு பார்ப்போம்.
சத்தமாக தெரிஞ்சது, நல்லா இருந்துச்சு.
சரியான மண்டேடி படம். பார்க்க உட்காந்து பார்க்க முடியல, என்ன கதைனே தெரியல. அது பாட்டுக்கு ஒரே வெட்டு வெட்டு, ஆயிரம் பேரை வெட்டுறாங்க. ஏதான் வேற ஒன்றும் இல்லை.
படம் பரவாயில்லண்ணா, எப்பயும் போல தான் kgf மாதிரியே தான் இருக்குது படம். சேம் அதே மாதிரி. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேக்கு, பட் ஆனால் படம் நல்லா இருக்கு. அப்படியே kgf மாதிரியே தான் இருக்குது, வேற ஒரு வித்தியாசமும் இல்லை.
படம் சூப்பராக இருக்கு. படம் நல்லா இருக்கு.
பார்க்கலாம் ப்ரோ, ஓவர் பில்டப்.
ஆ சூப்பராக இருக்கும்.
பரவாயில்ல, பரவாயில்ல.
படம் சூப்பராக இருக்கும்.
தளபதி படம் மாதிரி இருக்குங்களா? ரஜினி படம்
இல்லை, அப்படியே இல்லை, kgf மாதிரி தான் இருக்குது, நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
தளபதி மாதிரி இருக்குங்களா? ரஜினி மம்முட்டி மாதிரி
இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை, இது வேற, டோட்டலாக வேற மாதிரி இருக்கும். ரெண்டுமே நல்லா தான் இருந்துச்சு. ஒன்று தான் பிரபாஸ் நல்லா இருக்கு.
எனக்கு பிடிச்சிருக்கு.
ஓரளவு ஓகே.
என்னென்ன ப்ராப்ளம்
செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேக்காக இருக்கு. ம் பெருசு.
தளபதி படம் மாதிரி இருக்குங்களா? ரஜினி படம் மாதிரி
இல்லை இல்லை இல்லை, இது புது கான்செப்ட்டு. பிரசாந்த் நீல் வந்து அந்த kgf மாதிரி தான் எடுத்திருக்கிறாரு. ஆனால் செகண்ட் பார்ட்டில் தான் அடுத்த ஸ்டோரியே வருது. லேக்கு தான், லேக்கு தான். செகண்ட் ஹாஃப்லாம் லேக்கு தான். பட் அது அவங்களுடைய ஸ்டைலில் எடுத்திருக்கிறாங்க.
அப்புறம் மூவி பிரபாஸ் தான் மிரட்டிட்டா. இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸுக்கு இப்போ kgf எப்படி அந்த மாதிரி தான் இதுவும். என்ன over blood content. A certificate கொடுத்தது கரெக்டு தான், ஒன்லி ஆன் பிளட்டு தான். அதான் கீப் காம் the bad மாதிரி சைலண்ட்டாக இருக்கான். வைலண்ட் ஆனால் இடமே நாஸ்தியாயிருது, அவ்வளோதான் வித்தியாசம்.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
ஆ பயமாக இருக்கு, வேற லெவல்.
நல்லா இருந்துச்சு ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு.
ஆ படம் நல்லா இருந்துச்சுண்ணா. kgf சேட் மாதிரி இருக்குண்ணா. ஆ இல்லை இல்லை, கொஞ்சம் இழுக்கிற மாதிரி இருக்கு, அப்படியே இழுக்கிற மாதிரி இருக்கு. ஒவ்வொரு சீனும் ஏன்டா இழுக்கிறீங்க மாதிரி இருக்கு. புரியல. பிரபாஸ் கொஞ்சம் ரோல் கொடுத்த மாதிரி இருக்கு. prithviraj ஓகே, நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
பாவா kgf டூ மாதிரி தான் பாவா.
தளபதி மாதிரி இருக்குங்களா? ரஜினி ரஜினி மம்முட்டி அந்த மாதிரி.
ரஜினி மம்முட்டியெல்லாம் இல்லை, அது kgf படம் மணி தான். கேஜிஎஃப்லேயே ரீமிக்ஸ் மணி நல்லா.
அது என்ன கதை போச்சுன்னே தெரில, பார்க்கலாம். kgf மணி தான் இருந்துச்சு.
ட்விஸ்ட் ஏதாவது ட்விஸ்ட்டு
அது பார்த்த மணி தான் இருந்துச்சு. ஏற்கனவே எல்லா படத்துலையும் பார்த்த மணி தான். எல்லா படமும் ஒரே மணி தான் எடுத்திருக்காங்க. kgf மணி இருக்குது, பாட்டு எடுக்கிறாங்க. அதுலையாவது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கான்னு பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸு இது ரெண்டையுமே மிஸ் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அம்மாக்காண்டி இது பண்ணுறாப்புல, நான் ஃப்ரெண்ட்ஸுக்காண்டி இது நண்பனுக்காண்டி இது பண்ணுறாப்புல.
லேக் ஆகுதானே, வெறும் சண்டையா இருக்கா?
ஆமாம், சண்டை இருக்குது, சண்டை காட்சிகள் இருக்குது. ஆனால் சண்டையும் வேறு லெவலில் போட்டு விட்ருக்காங்க.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எது?
ஃபஸ்ட் ஹாப்பையும் மிரட்டி விட்டாங்க, செகண்ட் ஹாப்பும் வெயிட்டிங் தான்.
prithviraj நடிப்பு
ஆ நல்லா இருக்குது. நம்ம பிரபாஸ் நடிப்பு வேறு லெவலு.
prithviraj நல்லா prithviraj நல்லா நடிச்சிருக்காப்புல.
பிரபாஸ் நடிப்பு சொல்ல வேணாம்ல.
பிஜிஎம் எப்படி இருக்கு? kgf kgf அளவு இருக்கா?
ஆமாம் ஆமாம், பிஜிஎம்ல மிரட்டி விட்டான்.
பிஜிஎம்
பிஜிஎம் நல்லா தான்.
அது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு லேடிஸுக்காண்டி அவங்களுக்கு ஒரு இதுனா வந்து இறங்கி சண்டை போடுற மாதிரி.
நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு. ஆவரேஜ் தான்.
நல்லா இருந்துச்சு.
வெறும் சண்டையா இருக்கு, வெறும் ரத்தமா தெரியும்.
ஆமாம், ரத்தமாக தெரிஞ்சது, நல்லா இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு, செகண்ட் ஹாஃப்
செகண்ட் ஹாஃப் நல்லா நல்லா இருக்கு.
அதான் நல்லா இருக்கு. ஃபேமிலியா பார்க்கலாம்.
ஃபேமிலியாக பார்க்கறதுக்கு சொல்ல முடியாது, பசங்க பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு.
படம் நல்லா இருந்துச்சு.
சும்மா சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு, என்ன இருந்துச்சு? ஃபேமிலியா பார்க்கலாமா?
இல்லண்ணா,
சும்மா சொல்லுங்கம்மா,
நல்ல ஆக்ஷனுக்கு கிரேஸ் இருக்கவங்க வந்து பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு படம்.
ஃபேமிலியா பார்க்கலாமா?
ஃபேமிலியா கூட பார்க்கலாண்ணே.
பிஜிஎம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு எல்லாமே, எல்லா ஃபேக்டருமே நல்லா இருந்துச்சு.
prithviraj prabhas யாருமே நல்லா இருந்துச்சு?
ஆடியன்ஸ் prabhas எல்லா கேரக்டர்ஸுமே நல்லா இருந்துச்சுண்ணே.
Okay, thanks.